إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபூதாவுதிலே 561வது இலக்கமிடப்பட்டு பதிவு செய்துள்ள செய்தியின் தமிழ் வடிவத்தை முன்வைத்து இந்த செய்தி உண்மையான ஹதீஸா என கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த செய்தியிலே என்ன காணப்படுகின்றது என்றால், இருளில் பள்ளிவாசல்களுக்கு நடந்து செல்பவர்களுக்கு மறுமை நாளில் பரிபூரணமான ஒளி கொண்டு நன்மாராயம் கூறுங்கள் என நபி அவர்கள் கூறியதாக இந்த செய்தி காணப்படுகின்றது. அபூதாவூத் உட்பட திர்மிதி, இப்னு மாஜா, இப்னு ஹிப்பான் போன்ற பல்வேறு நூல்களில் இது போன்ற செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது உண்மையான ஹதீஸ் கிடையாது, இது ஒரு பலவீனமான செய்தியாகும். அபூதாவூதிலே 561வது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த செய்தியை அறிவிக்கின்றவர்களில் இஸ்மாயில் அபு சுலைமான் அல் கஹால் என்ற அறிவிப்பாளர், இவர் பலவீனமானவர். அதே போன்று அவருடைய ஆசிரியராக இங்கு பதிவு செய்யப்பட்டுள்ள அப்துல்லா பின் அவுஸ், இவர் மஜ்ஹூல் என இனம் காணப்படாத ஒரு அறிவிப்பாளர் ஆவார். ஒட்டுமொத்தத்தில் இது பலவீனமான செய்தியாகும். மேலே நாம் குறிப்பிட்ட ஏனைய பல நூல்களிலும் இவ்வாறு நம்பகமான அறிவிப்பாளர் வரிசை இல்லாமல் உண்மையான ஹதீஸ் என ஏற்கும் தரத்தில் இல்லாமலேயே இந்த செய்தி காணப்படுகின்றது. அதே நேரத்தில் இந்த செய்தியிலே காணப்படுகின்ற விடயம், பொதுவாக ஒரு உண்மையான அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்பட்ட வெற்றி பெற்ற ஒரு முஸ்லிம், அவர்கள் விசுவாசியான ஆண்களாக இருப்பார்கள் அல்லது பெண்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு என மறுமை நாளிலே ஒளி இருப்பதாக தெளிவாக குர்ஆன் கூறுகின்றது. 57வது அத்தியாயத்தின் 12வது வசனத்திலும் பார்க்கலாம். நாளை மறுமை நாளையில் இவ்வாறு விசுவாசியான ஆண்கள் பெண்கள் அவர்களுடைய ஒளி அவர்களுக்கு முன்னாலும் அவர்களது வலப்புறத்திலும் இருக்கும். அவர்களுக்கு சுவனத்தை கொண்டு நன்மாராயம் இங்கு இந்த வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான். எனவே உண்மையான விசுவாசிகளுக்கு அவர்கள் செய்கின்ற மிகச்சிறந்த நல்லமல்களில் ஒன்று விசுவாசியான ஆண்கள் ஊரில் இருக்கும்போது கடமையான ஐவேளை தொழுகையின் அதான் அவர்களுக்கு கேட்கும் என்றால் அவர்கள் கட்டாயம் கூட்டுத் தொழுகையிலே சென்று கலந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு அந்த தொழுகைக்கு செல்வதென்பது இரவு நேரங்களிலே சிரமங்களோடு அவர்கள் செல்லுவார்கள் என்றால் நிச்சயமாக அது இஸ்லாம் விரும்பக்கூடிய ஒன்றாகும், நபி அவர்கள் தூண்டிய விடயமாகும். அதே நேரத்தில் இங்கு முன்வைக்கப்பட்ட அந்த செய்தி உண்மையானதா என கேட்டால் அப்படி கிடையாது. அதே போன்று இது போன்ற நல்லமல்களை தூண்டுகின்ற இஸ்லாத்தின் கூற்றுக்களை தப்பும் தவறுமாக நாம் ஒருபோதும் விளங்கிக் கொள்ளக்கூடாது. இது போன்ற பல ஹதீஸ்கள் இருக்கின்றன. அல்லாஹுக்கு இணை வைக்காமல் உள தூய்மையோடு குஃபுர் ஷிர்க் போன்ற இஸ்லாத்திலிருந்து வெளியேற்றுகின்ற அல்லது நிரந்தர நரகில் ஆழ்த்துகின்ற பாவங்களிலிருந்து தன்னை பாதுகாத்த ஒருவன், அதாவது அல்லாஹ்விடம் விசுவாசியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒருவனுக்குத்தான் இது போன்ற நல்லமல்கள் மூலம் இவ்வாறு சிறந்த நற்கூலிகள் கிடைக்கின்றன. இவ்வாறு கூறப்படுகின்ற ஒரே ஒரு விடயத்தை ஒரு மனிதன் செய்து விடுவதால் மாத்திரம் அதன் பிறகு அவன் நேர்வழியிலும் இல்லாமல் நிரந்தர நரகிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ளாமல் குஃபர் ஷிர்க் போன்ற விடயங்களை அவன் செய்திருப்பான் என்றால் இது போன்ற ஓரிரு நல்லமல் மூலம் ஒருபோதும் அவனை அல்லாஹ் சுவனத்திலே நுழைவிக்க மாட்டான். எப்படியோ ஐவேளை தொழுகை என்பது ஆண்களை பொறுத்தவரையில் ஊரில் இருக்கும்போது அதான் ஓசை கேட்கும் தூரத்தில் இருப்பார்கள் என்றால் அந்த கூட்டுத் தொழுகைகளிலே அவர்கள் சென்று கலந்து கொள்வதென்பது ஒரு மிக முக்கியமான நல்லமலாகும். அதனையே பல்வேறு சிரமங்களோடு அதனை நாம் நிறைவேற்றுவோம் என்றால் அதற்கு மிகச்சிறந்த கூலி இருக்கின்றது. அந்த வகையில் பொதுவாக உண்மையான ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் மறுமையிலே ஒளி காணப்படும் என்பது குர்ஆனிலே கூறப்பட்டிருக்கின்றது. அத்தகைய ஒரு முஸ்லிம் இவ்வாறு உலகிலே தொழுகைக்காக இருளின் போதும் கூட சிரமத்தின் போது அவன் கட்டாயமான அந்த தொழுகைக்கு அவன் மஸ்ஜிதிற்கு செல்வான் என்றால் அதற்கு விசேடமான கூலி கிடைக்கும் என்பதிலே எந்த மாற்றத்தும் கிடையாது. அதே நேரத்தில் இங்கு நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்ட இந்த செய்தி இது சஹீஹானது அல்ல, இது ஒரு பலவீனமான நம்பகமற்ற செய்தியாகும்.